மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செம்ம அன்எக்ஸ்பெக்டடான ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. இன்னைக்கு ரோஜா 2 உடைய லான்ச் எபிசோட்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு சரிகமா யூடியூப் சேனலில். ஃபர்ஸ்ட் 5 எபிசோட்ஸ் வந்து ஸ்ட்ரீம் ஆகிருச்சு. ஸோ மிஸ் பண்ணாமல் போயிட்டு ரோஜா ஃபேன்ஸ் எல்லாருமே பாருங்க. இதில் என்ன Surprise அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ரோஜா 2வை ரோஜாவுடைய கண்டினியூவேஷனாக வரப்போகுது அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ரோஜா அர்ஜுனோடைய மகளாக தான் மலர் அப்படின்ற கேரக்டரில் பிரியங்கா வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட் ரோஜாவும் வரப்போறாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியல. எபிசோட் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ரோஜாவோட தான் இன்ட்ரோ கொடுத்துருந்தாங்க. எஸ், ரோஜா, ஐ மீன் மலருடைய அம்மா கேரக்டர்ல நம்ம ரோஜா இருக்காங்க இல்லையா, அவங்களே தான் வராங்க. அது பிரியங்கா டியூவல் ரோல் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பாட்டி மாதிரி ஒரு கெட்டப்ல, அதாவது ரொம்ப வயசான கெட்டப்ல அவங்களுடைய டாட்டரா தான் நம்ம ஹீரோயின் மலர் கேரக்டர்ல இன்னொரு பிரியங்கா வராங்க. ஐ மீன் பிரியங்காவே இன்னொரு ரோலுமே பண்றாங்க. ஸோ அவங்க டபுள் ரோல் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. மேபி சூன் அவங்களுடைய சாப்டரை க்ளோஸ் பண்ற மாதிரி காமிப்பாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் அர்ஜுன் கேரக்டரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Because இன்னைக்கு ஸ்டார்டிங்கே பாத்தீங்கன்னா அவருடைய போட்டோவை பார்த்தோம், அவருடைய அந்த லாயர் கோட் இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் வந்து ரோஜா பேசிட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடு அவங்க டாட்டரான மலர் அவங்களுமே வந்து மாலையெல்லாம் போட்டு ஏதோ ஒரு ஃபோட்டோ முன்னாடி நின்றுட்டு தான் சாமி கும்பிட்டு பேசிட்டு இருந்தாங்க அவங்க அப்பா கிட்ட. ஸோ அவங்க அப்பா வந்து இறந்த மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. பட் எல்லாருக்கும் இருக்க ஒரே கன்ஃபியூஷன், நமக்கு சீரியல் எண்ட் ஆகும்போது ரோஜால அவங்க ரெண்டு பேருக்கும் ஆண் குழந்தை தான் பிறக்கும், குழந்தை கூட வேலன் அப்படின்ற பேரெல்லாம் வச்சாங்க. ஸோ அந்த பையனை எப்படி சடனாக வந்து இப்போ பொண்ணாக மாற்றிருக்காங்க, ஏன் இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் அப்படின்னு எல்லாருக்குமே மைண்டில் இருக்கு. ஒருவேளை அவங்களுக்கு ரெண்டாவதாக பெண் குழந்தை பிறந்துச்சோ என்னமோ, அதை வேணா நம்ம காட்டாம கூட இருக்கலாம். அது இனிமே வரப்போகிற எபிசோட்ஸ்ல மேபி அவங்க ரிவீல் பண்ணலாம். அப்படின்னா அந்த பையன் கேரக்டர் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேபி இன் ஃபியூச்சர்ல அவங்களுடைய பிரதர் கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், வெளியில போயிட்டு படிக்கிற மாதிரி கூட காமிச்சிருக்கலாம். பார்க்கலாம், அந்த மாதிரி ஏதாவது கதை வச்சிருக்காங்களா, லாஜிக்கோட வருதா லாஜிக் இல்லாம வருதா அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் எபிசோட் பாத்தீங்களா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.